G M B Mayavaram Vasanai YouTube channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஆயிரம் சப்ஸ்கிரைபர்ஸ் நெருங்கிட்டேன். எந்த பிரச்சனையும் இல்லாமல் என்னோடய பாடல்களே காப்பிரைட்லாம் வந்துடுச்சு, அதையும் டிலைட் பண்ணியாச்சு. ஏன்னா அதுக்குள்ள காரணங்களை நான் பிறகு சொல்கிறேன். இந்த வீடியோ வந்து செந்தமிழன் சீமானை பற்றிய வீடியோ. நான் சீமான் கட்சியில் தான் பயணம் பண்ணுறேன். இப்போ வந்து பரபரப்பான அரசியல் சூழலில் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு கட்சி தலைவர்கள், ஒவ்வொரு மீட்டிங்கு, ஒவ்வொரு கலந்துரையாடல், தினமும் ஒரு நிகழ்வு, தினமும் ஒரு செய்தி அப்படின்னு பரவிக்கிட்டு இருக்கு. அதையெல்லாம் பார்க்கும்போது மனசுக்கு மகிழ்ச்சியாக இருக்குது. ஆனால் அந்த டிவி சேனல்கள், நிறைய சேனல்கள் வந்து நாம் தமிழர் கட்சின்னு ஒரு கட்சி களத்திலே இல்லை, நாம் தமிழர் கட்சிங்கிறதே காட்ட மாட்டுறாங்க. அது என்ன வன்மம்னு தெரில, அப்படி என்ன சீமான் மேலே உங்களுக்கு கோவம்னு தெரில, இல்லை தமிழ் தேசியங்கிறத வந்து எடுத்து பேசுறதுனால உங்களுக்கு வருத்தமா, உங்ககிட்ட என்ன கொள்ளடிச்சிட்டாரா, இல்லை உங்களை வந்து சரியான முறையில் மதிக்கலையா? எல்லா பத்திரிக்காரங்களுக்கும் எல்லா பத்திரிகையிலையும் கேட்குற கேள்விக்கு தெளிவாக பதில் சொல்கிற ஒரே ஒரு தலைவன் செந்தமிழன் சீமான் மட்டும்தான். சீமான் கட்சியில் பயணிக்கிற அத்தனை பேச்சாளர்களும் மிகவும் அற்புதமாக ஒரு கொள்கை பிடிப்போட, ஒரு கொள்கை முரண்பாடு இல்லாமல், மற்ற கட்சிகளை போல காலையில் ஒன்று மாலையில் ஒன்று பேசாமல் சரியான முறையில் நாம் தமிழர் கட்சி பயணம் பண்ணிக்கிட்டு இருக்கு. வரப்போகிற தேர்தலில் மாபெரும் வெற்றி என்பதை விட மாபெரும் வாக்கு வித்தியாசத்தில் வந்து ஜெயிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குது நான் விசாரித்த இடத்துல. ஏன்னா புதுசாக கட்சி ஆரம்பித்து புதுசாக தலைவராகி புதுசாக வந்து எம்எல்ஏ ஆகி புதுசாக வந்து முதலமைச்சராகி நாட்டை ஆளணும்னு ஆசைப்படலை சீமான். மக்களுக்கான அரசியலை, விவசாயிகளுக்கான அரசியலை, பறவைகளுக்கான அரசியலை, மரங்களுக்கான அரசியலை, மலைகளுக்கான அரசியலை, மண்ணுக்கான அரசியலை, புழு பூச்சி ஈ எறும்பு இவர்களுக்கான அரசியலை தான் முன்னெடுத்து பதினஞ்சு வருஷமா சொல்லிக்கிட்டு வராரு. அவர் சொல்ற சொல்ல ஏத்துக்க முடியாத சில டிவி சேனல்கள், யூடியூபர்கள் கிண்டல் பண்ணி, நக்கல் பண்ணி, நையாண்டி பண்ணி கேவலமா பேசுறவங்களெல்லாம் பேட்டி எடுத்து போட்டு, உங்களுக்கெல்லாம் அறிவு இருக்கா, இல்லை சோத்து தான் திங்கிறீங்களா, இல்லை வந்து வாழ்நாள் ஃபுல்லா மற்றவங்களுக்கு அடிமையாக இருந்து வாழ நினைக்கிறீங்களான்னு தெரில. எப்படிங்க இத்தனை கட்சி இருக்கும்போது திமுக தவெக திமுக தவெக அப்படின்ட்டு ரெண்டு பேருக்கும் தான் போட்டி அப்படின்னாக்க, அப்ப பிஜேபி எங்க போச்சு? முதலமைச்சரோட மற்ற கூட்டணி கட்சிகள்லாம் எங்க போச்சு? இதெல்லாம் கேட்கும்போது ரொம்ப வருத்தமா இருக்கு. தயவு செய்து யூடியூபர்களே, சேனல்களே, சீமானையும் கொஞ்சம் அணைச்சி கொண்டு வாங்க. உங்களுக்காக தான் சீமான் பேசுறாரு, உங்க பிள்ளைகளுக்காக தான் சீமான் பேசுறாரு. சீமானோட அரசியல் பேச்சை மட்டும் தெளிவா கவனிச்சு காலையில மாலையில தூக்கம் இல்லாம அலையிற பல தலைவர்களை பார்த்துட்டு இருக்கோம். ஏன்னா பேட்டி கொடுக்கவே பயந்து ஓடுற தலைவர்களை பார்த்துட்டு இருக்கோம். இப்ப இடையில ஒரு சேனல்ல பார்த்தேன், டிடிவி அம்மா முன்னேற்ற கழகம், அவரு என்ன சொல்லியிருக்காரு, வந்து ஏடிஎம்கே வந்து தோத்துறோம், திமுகவுக்கும் விஜய்க்கும் தான் மாபெரும் போட்டி, அவங்க ரெண்டு பேரும் தான் களத்துல வந்து நிற்பாங்க அப்படின்ட்டு. அவர் வெக்கம் இல்லாம கொஞ்சம் கூட ஒரு வளர்ந்த கட்சி, நம்ம தாய் வீடு கட்சி, ஒரு தனியா கட்சி ஆரம்பிச்சிருந்தா கூட இப்படியெல்லாம் பேசுறதுக்கு எப்படி நான் கூசாம பேசுறாங்கன்னு தெரியல. அதே மாதிரி சில விசிலடிச்சான் குஞ்சுகள்லாம் சீமானை வந்து ரொம்ப கேவலமா திட்டுறாங்க. அதை எடுத்து போடுறீங்க பாருங்க யூடியூபர்களே, உங்களை சொல்லணுங்க, ஒரு அவரும் மனுஷன்தாங்க. ஒரே ஒரு குற்றம் சொல்லுவீங்க, அந்த விஜயலட்சுமி குற்றத்தை மட்டும் சொல்லி சொல்லி அவர் உத்தமனா ஆமக்கரிங்கிறீங்க, மைனருங்கிறீங்க, சைமனுங்கிறீங்க, இதெல்லாம் கொஞ்சம் மாத்திக்கிங்களேன். ஏன்னா அவரு மாத்திக்கிட்டாரு. சீமான் வந்து தன்னை மாத்திக்கிட்டு தன்னோட மக்களுக்காக, தன்னோட வருங்கால சங்கதிகளுக்காக ஒவ்வொரு நாளும் வெவ்வேறு இடத்துல வெவ்வேறு மீட்டிங்கு, வெவ்வேறு ஆர்ப்பாட்டம், வெவ்வேறு பொது நிகழ்வு. இன்னைக்கு வந்து மூளைக்கு மூளை எல்லாரும் கையை தூக்குறாங்களே, போஸ்டர்லாம் கொடுத்துருக்காங்க அப்படி கையை மடிச்சு வச்சு. இதெல்லாம் வந்து இப்ப சீமானுக்கு பிறகு சீமான் தூக்க ஆரம்பிச்சார் பாருங்க நாம் தமிழர்ன்ட்டு, அதன் பிறகுதான் வந்து இன்னைக்கு எல்லாரும் கை தூக்குறாங்க, போஸ்டர்லாம் போட்டோலாம் போட்டிருக்காங்க. சீமானை பார்த்து கத்துக்கிட்டு தான் இன்னைக்கு வந்து அரசியல்ல பேசுறாங்க ரொம்ப பேரு. அது மாதிரி இந்த நிறைய தலைவர்கள் வந்து நினைவு நாள்லாம் கொண்டாடும் போது இப்போ உள்ள கட்சியாளர்களா வீர வணக்கம் வீர வணக்கம், அது முழுசா சொல்ல தெரியல, வீர வணக்கம் வீர வணக்கங்கிறாங்க கொடி ஏத்தும் போது அந்த பூ போடும் போல. இது ரத்தத்தோட ரத்தமா ஊறிய நாம் தமிழர் கட்சி தம்பி தங்கைகள் சொல்றதுதான் சரியான முறை. சரியான முறையில முன்பாட்டன்ல இருந்து எத்தனை தலைவர்களை கண்டுக்காம இருந்தாங்க, சிலை எங்க இருக்கு, அவங்க எப்ப செத்தாங்கன்னு தெரியாத இருந்த ஒரு அரசியல் திராவிட கட்சிகள்கிட்ட சீமான் தான் தேடி தேடி கண்டுபிடிச்சு ஒவ்வொருத்தருக்கும் உயிர் கொடுத்து ஒரு மாலையை போட்டு அவங்களுக்கு மரியாதை செலுத்தணுங்கிறதுக்காக தான் வீர வணக்கம் என்ற முழக்கமும் மௌன அஞ்சலியும் நாம் தமிழர் கட்சி கொள்கையை இவ்வளவு சிறப்பா சொல்லிட்டு வர்றாருன்னா செந்தமிழ் சீமான் மட்டும்தான். சீமானை பார்த்துதான் பல இளைஞர்கள் வந்து இன்னைக்கு மாறி இருக்கிறாங்க. சில தருதலைகள்லாம் பேசுது, சில உருப்படாதெல்லாம் பேசுது, அதையெல்லாம் வந்து சீமானை ஒரு புடுங்க முடியாது. சீமான் கிட்ட இருக்கிற திறமையும் சீமான் கிட்ட இருக்கிற தம்பிகளையும் உங்களால அசைச்சு கூட பார்க்க முடியாது.
நல்ல நண்பர்களே, தோழர்களே, சீமானை தவிர வேற யாருமே வந்து ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் நீங்க கேட்கிற கேள்விகளுக்கு எந்த விஷயத்தை கேட்டாலும், உலக அரசியலா இருந்தாலும் சரி, இந்திய அரசியலா இருந்தாலும் சரி, உலக அரசியலா இருந்தாலும் சரி, இந்திய அரசியலா இருந்தாலும் சரி, தமிழ்நாட்டு அரசியலா இருந்தாலும் சரி, எல்லாமே அக்கு வேற ஆணி வேற. இறந்து போன தலைவர்கள், இருக்கிற தலைவர்கள், சாதித்த தலைவர்கள், அம்பேத்கரை பற்றி, கக்கனை பற்றி, காமராஜரை பற்றி எடுத்து கரெக்டா சொல்றாரு. இப்போ கூட நாங்க கிராமத்துலலாம் நல்ல மழைங்க, விவசாய நிலம்லாம் அப்படியே பாதிக்கப்பட்டு அந்த நெற்கள் எல்லாம் காணொலியெல்லாம் பார்க்குறோம், மனசு ரொம்ப வலிக்குது. இதுதான் செந்தமிழன் சீமான் சொல்றாரு. ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் நெல்லு சேமிப்பு கிடங்கு வைங்க அப்படின்னு சொல்றாரு. அதை யாருன்னா கேக்குறீங்களா? விவசாயியோட உழைப்பு எந்த அளவுக்கு நாசமாகி வெறும் நெல் விதைகளா முளைச்சி காட்டுறீங்களே, இந்த தண்ணியை சேமிக்கிறதுக்கு ஒரு டேமை கட்டுங்க அப்படின்னு தானே சொல்லிட்டு வர்றாரு. இது ஏன் முடியாது? அம்மா ஜெயலலிதா அவர்கள் வந்து வீராண ஏரி வீராண ஏரின்னு பல வருஷமா அந்த பைப்பை நாங்க பார்த்துக்கிட்டு இருந்தோம். அந்த ஓல்டு மகாபலிபுரம் ரோட்லலாம் அதை தூக்கி அடிச்சு அப்படியே கொண்டு வந்தவங்கள இரநூத்தி எழுபது கிலோமீட்டருக்கு அந்த தண்ணியை கொண்டு வந்து சென்னையில இன்னைக்கு வந்து தண்ணி பஞ்சம் இல்லாம ஆக்குறது வந்து அம்மா ஜெயலலிதா அவர்கள் தான், அவங்க ஆட்சியில தான். அதே போலதான் செந்தமிழன் சீமான் வந்து இந்த அரசியலை வென்று சரியான இடத்துக்கு வந்து முதலமைச்சரா ஆயிட்டார்னா, ஆகும்போது விவசாய நிலங்கள் பாதுகாக்கப்படும், விவசாய தண்ணீருக்கு பஞ்சம் இருக்காது, விவசாய நெற்களை வந்து பாதுகாக்கப்படும், விவசாயிகளுக்கு தேவையான என்ன உதவிகளோ அந்த உதவிகளை செய்யப்படும் அப்படிங்கிறது தான் அவர் வந்து சொல்லிக்கிட்டு வர்றாரு. இதை புரிஞ்சிக்க தெரியாத மக்கள், புரிஞ்சிக்க தெரியாத சேனல்கள் ரொம்ப தரம் தாழ்ந்து அவரை வந்து ஒதுக்குறீங்க, விளக்குறீங்க. இது தவறு. தற்குறிகள் எல்லாம் முதலமைச்சராகி வந்து நாட்டாளுன்னு ஆசைப்படும் போது நம்ம தமிழ் மண்ணில் நம்ம தமிழன், நம்ம தமிழ் இனம் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. இதையெல்லாம் பார்த்து இதெல்லாம் கேட்டு அரசியலுக்கு வந்துதான், ஒரு அதிகாரத்துக்கு வந்துதான் இதெல்லாம் சரி செய்ய முடியும்னு தானே சீமான் வந்து போராடிட்டு இருக்காரு. அப்படிப்பட்ட மனிதரை நீங்க வந்து தூக்கி வச்சு கொண்டாட வேணாங்க. உதாசனப்படுத்தாம, நக்கல் நையாண்டி பண்ணாம, கேலி கிண்டல் பண்ணாம, தயவு செய்து யூடியூபர்களே, நம்ம செய்தி சேனல்களே, அந்த கட்சியையும் ஆதரிச்சு கொஞ்சம் காட்டுங்க, கொஞ்சம் சொல்லுங்க, மனசுக்கு ஆறுதலா இருக்கும். உங்களெல்லாம் மீறி உங்களெல்லாம் தவிடுபட ஆக்கி நாளைக்கு வரும்போது அண்ணன் சீமான் அவர்கள், செந்தமிழன் சீமான் அவர்கள், உலக தலைவர்களில் உத்தமரான வளர்ந்து கொண்டிருக்கும் சீமான் அவர்கள் ஆட்சி அதிகாரத்துல உட்காரும் போது அனைத்து ஜீவன்களுக்கும் கஷ்டமில்லாத உணவும் கஷ்டமில்லாத வாழ்க்கையும் கிடைக்குங்கிற நம்பிக்கையில நாம் தமிழர் கட்சி G M B Mayavaram Vasanai Abdullah நன்றியுடன்.